Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாட்டு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எளிமையான முறையில் வீட்டிலே நம்ம ஆரோக்கியமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்து வந்து ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேங்க. இதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை கிரைண்டரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டாச்சு. ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும், மொத்தமாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி போதும், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு உளுந்து வந்து நல்லா சாஃப்டாட்டு எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு கிடைக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். கையில் ஒட்டாமல் எப்படி விழுது பாருங்கள். இந்த மாதிரி பந்து மாதிரி கிடைக்கணுங்க. கையில் எடுத்தால் ஒட்டக்கூடாது நமக்கு, அந்த அளவுக்கு உளுந்து சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வடை வந்து அழகாக கிடைக்கும். நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம் மாவை. சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும் வடை வந்து. இந்த மாதிரி உருட்டுனா கையில் ஒட்டாமல் நல்லா பந்து மாதிரி வரணுங்க. வச்சுட்டு நம்ம நடு சென்டரில் அப்படியே ஒரு குழி போட்டு அப்படியே போட்டோம்னா ரொம்ப ஈஸி பண்ணுறது. நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி எடுத்து போடணுங்க அதை ரொம்ப ஈஸியாட்டு. சிலவங்களுக்கு தட்டி போட தெரியாமல் அப்படியே கோரி போண்டா மாதிரி போடுவாங்க. அதனால் இந்த மாதிரி தட்டி போட்டு பண்ணுங்க, ரொம்ப ஈஸி பண்ணுறது. இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். உப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழைங்க எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் பெருங்காயத்தூள் போடலாம், மிளகு வேணுன்னா மிளகு போட்டுக்கோங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால எல்லாம் போடலை. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி போடுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை வந்து, எண்ணெய் குடிக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எப்படி எடுத்து போட்டுறோம் பாருங்கள். ஒரு ஓரத்துலேருந்து நம்ம கையில் வலிச்சு எடுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு ஓரத்துலேருந்து இப்படி எடுத்திங்கன்னா நம்ம இதை தட்டவே வேண்டாம், அப்படியே நம்ம டேரெக்டாக போட்டுடலாம். எவ்வளோ ஈஸியாக கிடைக்கும் பாருங்கள். கையை விரலெல்லாம் கூட்டி குமிச்சு அப்படியே வலிச்சு எடுக்கணுங்க. வலிச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கும்.
சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணேன்னா நீங்களும் வீட்டில் வடை வந்து ஈஸியாக சுடலாங்க. தீபாவளிலாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். வீட்டில் பொங்கல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வடை போடுங்க. சிலவங்க வந்து வீட்டில் பொங்கல் பண்ணிவிட்டு கடையில் தான் வடை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ரொம்ப ஈஸியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் போட்டது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டில் போட்டது ரெண்டையும் எடுத்துக்கிடலாங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணுன்னா எடுக்கணும். எடுத்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வடை நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அடுப்பை ரொம்ப லோவாக வைக்கக்கூடாது. லோவாக வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் இருக்குங்க, பார்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் தண்ணியே ஊற்றாமல் அரைப்பாங்க. அப்படி அரைச்சேன்னா வடை வந்து உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்காது. ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அரைங்க. நீங்களும் வடை பர்ஃபெக்டாக சுடலாங்க வீட்டில். இந்த மாதிரி கையை விட்டு நம்ம வலிச்சோம்னா நல்லா சூப்பராட்டு கிடைக்குங்க. தட்டவே வேண்டாம், நம்ம அப்படியே எடுத்து போடலாம். விரலை கொண்டு அமுக்கி ஒரு குழி போட்டு அப்படியே போட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி தட்டி போடுங்க. நீங்களும் வடை ஈஸியாக சுடலாங்க. வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராட்டு வடை ரெடிங்க. நான் ரவை பொங்கலுக்கு பண்ணியிருக்கேன் வடை எங்கள் வீட்டில். நீங்களும் பொங்கல் பண்ணிங்கன்னா தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா சட்டுன்னு பண்ணிடலாங்க. ஒரு மணி நேரம் தான் ஊற வைக்கணும், ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அந்த மாவு வந்து நம்ம அரைக்கும்போது நீர்த்து போகுங்க. நீர்த்து போகாமல் இருக்கணும்னா ஒரு மணி நேரத்தில் அரைச்சி எடுத்துருங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாட்டு நீங்களும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்கங்க. சூப்பர் டேஸ்ட்டில் வடை பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வடை வந்து பிச்சி பூ மாதிரி இருக்குங்க. கடையில் கூட இந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்காது. அந்தளவுக்கு சாஃப்டாட்டு நம்ம வீட்டிலே பண்ணியாச்சு. இன்றைக்கி ரவை பொங்கலுக்கு தான் பண்ணியிருக்கேன். மஞ்சள் பூசணி சாம்பார் வச்சு வடை பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து சேனலில் வந்துருச்சு பாருங்கள். ammamagal சேனலில் சூப்பராக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.